வணக்கங்க. இப்போ நம்ம அம்மாவுக்கு எலுமிச்சம்பழம் மாலை கோர்க்கிறதான்னு பார்க்க போகிறோம். எலுமிச்சம்பழம் மாலை எப்படி கோர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது சமயபுரத்துக்கு கோர்த்து எடுத்துகிட்டு போக போகிறேங்க. அம்மா கழுத்தில் போடுறதுக்காக நான் வேண்டியிருக்கேன். அதனால் விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு தான் இதை கோர்க்கணும். விளக்கேற்றியாச்சு. பாருங்க நான் எப்படி கோக்குறேன்னு. நூல் வந்து இப்படி வாங்கிக்கோங்க, நல்லா கனமாக பார்த்து. ஊசி இந்த மாதிரி பெரிய ஊசி வாங்கினீங்கன்னா தான் கோர்க்க முடியும். கட் பண்ணிடாதீங்க நூலை. நீங்கள் எவ்வளோ எத்தனை நூற்றி ஒன்று கோர்ப்பாங்க, இருபத்தொன்று கோர்ப்பாங்க, ஐம்பத்தி ஒன்று கோர்ப்பாங்க. அதனால நூலை கட் பண்ணாமல் அது ஃபுல்லாக கோர்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக முடிஞ்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சின்னதாக கட் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி கோர்க்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பிள்ளையார் நினச்சி கோர்த்துக்கோங்க. விநாயகர் பெருமானே எல்லாம் நல்லபடியாக போய் சேரணும்ப்பா. இங்கே பாருங்க. அப்புறம் உங்கள் குலதெய்வம், உங்கள் குலதெய்வம் பேர் என்னமோ அதை நினச்சி ரெண்டாவது பழம் கோர்த்துக்கோங்க. நரசிம்மா, எங்கள் குலதெய்வம் வந்து நரசிம்மர், அதனால நரசிம்மரை நினச்சி நான் கோர்த்துட்டேன். அடுத்து நீங்கள் யாருக்கு கொண்டு போய் இந்த மாலை செலுத்துறீங்களோ அவங்க பேரை சொல்லி ஃபுல்லாக எல்லாத்தையும் கோர்த்துருங்க. நான் சமயபுரத்துக்கு கொண்டு போய் செலுத்த போகிறதுனால சமயபுரத்து மாரியம்மான்னு சொல்லி கோர்க்குறேன். இனிமேல் நீங்கள் அந்த கோர்க்கிறது எல்லாமே சமயபுரத்து மாரியம்மா நான் பேர் சொல்லி கோர்க்குறேன். நீங்கள் யாருக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அவங்க பேர் சொல்லி கோர்த்துருங்க. கோர்த்தாச்சுங்க. இது ஐம்பத்தி ஒன்று, நூற்றி எட்டும் கோர்ப்பாங்க, இருபத்தி ஒன்று கோர்ப்பாங்க, பதினொன்று கோர்ப்பாங்க. நமக்கு எவ்வளோ கோர்க்க ஆசை இருக்கோ அதை கோர்த்து கொடுக்க வேண்டியதான். இப்போ நூல் பாருங்க, இந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. இப்போ முடிச்சு போட வேண்டியதான். மாலை வந்து ரொம்ப கனமாக இருக்குங்க. இது ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து கனமாக இருக்கும். அதனால தான் நம்ம நூல் வந்து போடுறது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போடணும். இருங்க, நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ இப்படி முடிச்சு போட்டுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு நாலஞ்சு முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த நூல் எப்படியே விட்டுருங்க. நம்ம கொடுக்கும்போது அதை பிடிச்சி கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதுதான் எலுமிச்சம்பழம் மாலை கொடுக்குறது. நன்றிங்க.